திருவாரூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை ஒட்டி திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் கழக அமைப்புச் செயலாளரும் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளருமான முன்னாள் அமைச்சர் ரா. காமராஜ் எம்எல்ஏ தலைமையில் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்ட கழகம் திருவாரூர் நகருக்கு உட்பட்ட மயிலாடுதுறை சாலை புதுத்தெருவில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான ரா. காமராஜ் தலைமையில் அதிமுகவினர் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். நிகழ்வின் போது மாவட்ட இணைச் செயலாளர் சாந்தி, மாவட்ட பொருளாளர் ஏ என் ஆர் pannerselvam, நகர கழக செயலாளர் ஆர் டி மூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர்கள் தெற்கு மணிகண்டன், வடக்கு செந்தில்வேல், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சின்னராஜ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தஞ்சை மண்டல தலைவர் தியாகராஜன், மாவட்ட சார்பு அணி செயலாளர் வர்த்தக அணி ரயில் டி பாஸ்கர், அண்ணா தொழிற்சங்கம் எம் ஆர் பாலாஜி, திருவாரூர் நகரமன்ற இரண்டாவது வார்டு உறுப்பினர் மலர்விழி கலியபெருமாள் உட்பட கிளை கழக வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து சார்பு அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.